அனைவருக்கும் வணக்கம். இது வந்து எழுபத்தி ரெண்டாவது சீனியர் ஸ்டேட்டு தமிழ்நாடு கன்னியாகுமரியில் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் டீமு. அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ பல national players, south zone players எல்லாருமே மோஸ்ட்லி யூனிவர்சிட்டி பிளேயர்ஸ் தான் வந்திருக்காங்க. இதில் வந்து நல்லா பெஸ்ட்டாகவே நம்ம பிள்ளைங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த போலோட வின்னர் ரன்னர் டிசைடிங் வந்து நடக்க போகுது. சேலத்துக்கும் நமக்கும் நடக்க போகிற மேட்ச்சில் சேலத்தை நம்ம பீட் பண்ணிட்டோம், வின் பண்ணிட்டோம்னா நம்ம போல் வின்னர் ஆகுவோம். ரன் லூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ரன்னர் ஆகிடுவோம். இப்போ இந்த பொண்ணு வந்து அண்டர் நைன்டீன் நேஷ்னல் தமிழ்நாட்டு டீமுக்காக ஆண்ட பொண்ணு ஏ அம்சவல்லி பேர். இவங்க வந்து அண்டர் நைன்டீன் நேஷ்னல் போனவங்க. ஜாய் யூனிவர்சிட்டி இது திருநெல்வேலியில் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பேர் வந்து சபிதா. இவங்க வந்து சவுத் சோனில் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. சபிதா சொல்லு. இந்த பொண்ணு பேர் வந்து சபிதா. இவங்க வந்து சவுத் சோனில் வந்துட்டு பெரியார் யூனிவர்சிட்டிக்காக செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜெயபிரசன்னா. இவங்க வந்து அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க. தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க சவுத் சோனில். ஆக்சுவலாக எல்லாருமே யூனிவர்சிட்டி பிளேஸ் தான். ஜாய் யூனிவர்சிட்டி, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி, ஜமால் முகமது காலேஜில் எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க. சங்கரா யூனிவர்சிட்டி. ஆமாம், மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே யூனிவர்சிட்டி பிளேஸ் தான். சாதனா தேவி, பப்பிதா, லத்திகா, முன்னாடி வாங்க, பிரீத்தி, மதிவதனி, இவங்கெல்லாம் சங்கரா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க காஞ்சிபுரத்தில். இவங்க Amsavalli, Joy university under nineteen national. Catlin Sheeba, இவங்க ஜாய் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பிரதீக்ஷா போன டைம் வந்துட்டு ஸ்டேட் ஜூனியர் திருச்சியில் ஆடினாங்க. ஜாய் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க. S Vincy senior state Joy யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க திருநெல்வேலி. அபிநயா ஜமால் முகமது காலேஜ் திருச்சி வச்சு பாரதிதாசன் யூனிவர்சிட்டி ரெஃப ரெப்ரசன்ட் பண்ணுங்க. Sub junior national. Rajeswari Bharathidasan university refer பண்ணியிருக்காங்க. ஜமால் முகமது காலேஜில் படிச்சிருக்காங்க. ஆஷா ஜமால் முகமது காலேஜில் ரெஃபர் பண்ணுங்க. ஒரு ஆறு டைமுக்கு மேலே சீனியர் ஸ்டேட் ஆடிருக்காங்க. கஸ்தூரி ஒரு அஞ்சு டைமுக்கு மேலே சீனியர் ஸ்டேட் ஆடிருக்காங்க. ஜமால் முகமது காலேஜில் படிச்சிருக்காங்க. டீம் எல்லாமே பெஸ்ட்டு டீம் தான். எல்லாருக்குமே வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கணும். கேம்ப் இன்னும் கொஞ்சம் கிடச்சிச்சின்னா பிள்ளைங்க இன்னும் வளர்றது கொஞ்சம் நல்ல வழியாக இருக்கும். சாப்பாடுலாம் அருமையாக செஞ்சுருக்காங்க, எந்த குறையுமே இல்லை. சாப்பாடு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டோட அசோசியேஷன் வந்து பக்காவாக செஞ்சுருக்காங்க. எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. தங்குற இடமும் பக்கத்தில் தான் இருக்குது, சாப்பாடும் பக்கத்தில் தான் இருக்குது. கிரவுண்டு நீட்டாக வச்சுருக்காங்க. வந்திருக்க அஃபிஷியல்ஸ் எல்லாருமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. சபி சார் எல்லாருமே அரவணைச்சு நல்லபடியாக கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே எந்த விதமான ரெக்கமெண்டேஷனுமே கிடையாது. செலெக்ஷன் நீட்டாக தான் நடந்துட்டு இருக்கு. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க திறமையும் கொஞ்சம் பார்த்துட்டு கேம்ப் கொஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் செலெக்ஷன் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாகவும் அசோசியேஷன் சார்பாகவும் நடத்துகிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் T N master kabaddi அவங்களுக்கும் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.